சென்னை அருகே உள்ள அயப்பாக்கம் ஊராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் அயப்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி செயல் அலுவலரும் தலைவருமான துரை வீரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நீண்ட காலமாக குடியிருக்கும் வீடுகளுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் எனவும், சென்னை அருகே ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் தொகையை கொண்ட அயப்பாக்கம் ஊராட்சியில் ஏறக்குறைய ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் உள்ளனர். அடிப்படை வசதிகளை நவீனப்படுத்த அயப்பாக்கம் ஊராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இதற்கு பதிலளித்த ஊராட்சி தலைவர், அடுத்த உள்ளாட்சி தேர்தலுக்குள் மாநகராட்சியோடு இணைப்பது அல்லது நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என்றார். இதில் நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சமபந்தி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது.
அன்பு தம்பி வினோத், ஒன்றாவது வார்டு உறுப்பினர் அன்பு சகோதரர் அந்தோணி தியாகராஜ், ரெண்டாவது வார்டு உறுப்பினர் இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இந்த இவ இந்த இரண்டு அரசும் கிராமப்புறங்களிலே.
ஆ உடனே இந்த பக்கம் காமிச்ச மாதிரி, இந்த பக்கம் காமிச்சேன், அவ்வளோதானே. இந்த பக்கம் காமிச்ச மாதிரி பண்ணுங்கண்ணா. அப்படியேண்ணா, அப்படியேண்ணா, அப்படியே அப்படியே தூக்கி பண்ணு.